கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதிகளில் ஏதாவது இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டது என்று சொன்னால் உடனடியாக களத்தில் இறங்கி எங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொண்டர்களை கொண்டு பல்வேறு சமுதாய பணிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். புயல் என்றாலும் சரி, வெள்ளப்பெருக்கு என்றாலும் சரி, இயற்கை பாதிப்புகள் என்றாலும் சரி, கொரோனா போன்ற காலகட்டங்களிலும் எங்களுடைய பணி அளப்பரியதாக இருந்தது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வயநாடு பகுதியில் வந்த வெள்ளப்பெருக்கின் போது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக பல நூறு வாலண்டரிகள், தொண்டர்கள் வந்து பல்வேறு சமுதாய உதவிகளை செய்தார்கள். அந்த காலகட்டத்தில் மட்டும் சுமார் 1,40,00,000 ரூபாய் மதிப்புள்ள பொருளாதாரத்தையும் பணமாகவும் பொருளாகவும் இந்த பகுதி மக்களுக்கு எங்களுடைய ஜமாத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. சமீபத்தில் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் இயன்ற பல்வேறு உதவிகளை செய்வதற்கு எங்களுடைய ஜமாத் தயாராக இருந்தது. 2-3 கட்டமாக பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு எங்களுடைய மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட மண்டல நிர்வாகிகள் வந்து பார்த்தார்கள். கேரளா அரசாங்கம் சிறப்பான பணியை செய்திருப்பதன் காரணமாக எங்களால் இயன்ற ஒரு உதவியாவது செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இன்றைய தினம் சுமார் 11 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தொகையை ஒரு குடும்பத்திற்கு 5,000 வீதம் சுமார் 110 குடும்பங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சியில் 100 குடும்பங்களுக்கு 5,000 ரூபாய் வரை வழங்கியிருக்கின்றோம். இன்னும் சிலர் இங்கே தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அந்த பொருளாதார உதவியை பணமாக வழங்குவதற்காக இன்றைக்கு இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.